வணக்கம் சின்ன தோழர்களே. நாம் இன்று பயணிக்கப் போகும் இடம் ஒரு சாதாரண இடம் அல்ல. அடர்ந்த காடு, பசுமை பரவிய புதர்வெளிகள், மழை மணம் மாறாத காற்று. ஆனால் இந்த காட்டில் மட்டும் மனிதன் ஒருவரும் வர அனுமதி கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த காடு பேசும் மரங்களோடும் மந்திர விலங்குகளோடும் நிரம்பியுள்ள ஒரு அதிசய உலகம். இந்த காட்டின் நடுவே இருக்கும் மரம் பார்த்தாலே ஆச்சரியம் வரும். அது ஒரு புளிய மரம். ஆனால் அதன் பட்டைகளில் வெண்மணிச் சுடராய் ஒளிரும் கோடுகள். அந்த மரம்தான் வெள்ளை புலி. அது ஒரு மரமா? இல்ல ஒரு நூலகமா? அது ஒரு ஞான பெருக்கமா? இல்ல ஒரு உயிரோடி பேசும் மூதாட்டியா? அந்த மரம் தினமும் ஒரு கதை சொல்கிறது. ஆனால் அந்த கதைகள் யாருக்காக தெரியுமா? விலங்குகளுக்காக. ஆமாம், இந்த காட்டின் விலங்குகள்தான் அந்த மரத்தின் பரம்பரை கேள்வி கேட்டு வளர்ந்தவர்கள். அந்த மரத்துக்கு கீழே இரண்டு சிறிய குள்ள விலங்குகள் வந்தன. ஒருவர் ராட்சதக் குள்ளமான் சிம்பு, மற்றையவள் பயந்துவிடும் பச்சை குளவி குருவி பொம்மி. அவர்கள் மரத்தின் அருகே போனதும் மரத்தின் மேல் ஒளிக்கோடுகள் உந்தி ஒரு குரல் கேட்டது. நீங்கள் ரகசியத்தை தொடக்கூடும், ஆனால் அதன் பின்னால் மாயம் இருக்கு. சிம்பு உடனே சொன்னான், பொம்மி, நாம பார்த்ததெல்லாம் நிஜமா? மரம் பேசுதே. பொம்மி திகைத்துப் போய் சொன்னாள், இது நமக்கு வேண்டாத வேலை, நாம எங்கேயாவது போயிடலாமா? ஆனால் மரத்திலிருந்து ஒரு ஒளி வந்து இருவரையும் சுற்றியது. அந்த ஒளிக்குள் அவர்கள் விழுந்தார்கள். விழித்த நேரத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள் தெரியுமா? மரத்தின் உள்ளே ஒரு பெரிய அரண்மனை மாதிரியான வெளிச்சமடைத்த மையம். அங்கே மண்டியிட்டிருந்தது ஒரு மந்திர சர்ப்பம், பெரிய தலையுடன், இரண்டு மாணிக்க கண்ணோட. அந்த மந்திர சர்ப்பம் பேச ஆரம்பிச்சது. வந்ததற்காக நன்றி. ஆனால் வெளியேற விரும்பினால் இந்த காட்டின் பத்து ரகசியங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அவர்கள் திகைத்துப் போனார்கள். அந்த நேரம் ஒரு பெரிய நரிக்குரங்கு, முத்துக்குரங்கு தோன்றி, சிம்பு, பொம்மி, உங்கள் வருகை இங்கே ஒரு தீர்க்க தரிசனத்தின் தொடக்கம். இந்த மரம் ஒரு புதிய கதையை எழுதப் போகுது. நீங்கள்தான் அந்த கதையின் ஹீரோக்கள். வெளியிலிருந்து காற்று ஊதி மரம் முழுவதும் ஒளிர ஆரம்பித்தது. சிம்பு மற்றும் பொம்மி ஒருவருக்கொருவர் பார்த்து தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள், இதுவே நம்ம வாழ்க்கையை மாற்றப் போகுது. அதே நேரம் காட்டின் மையத்திலிருந்து ஒரு ஆழ்ந்த குரல் வந்தது. முதலாம் ரகசியம் உங்கள் கண்களில் ஒளிர ஆரம்பித்தது. அடுத்தது உங்களை வேட்டையாட வரும். கேட்கும் தோழர்களே, இந்த பயணத்துல என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? அடுத்த பாகத்தில் சிம்பு பொம்மி என்ன செய்ய போறார்கள், அதை பார்க்க வேண்டுமா? அப்படியென்றால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும். அடுத்து வரும் பாகத்தில் சந்திக்கலாம். அடர்ந்த காட்டின் ரகசியம் தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.